வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் நிறைய ப்ரெக்னென்சிக்காக விரதம் இருக்கக்கூடிய நாட்களை பற்றி நிறைய பதிவுகளில் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத வருடமாக இந்த வருடத்திலேயே குழந்தை பாக்கியம் ஏற்படணும் அப்படின்னா இந்த தை மாதத்தில் வரக்கூடிய சில நாட்களில் வந்து வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது என்னென்ன நாள் எப்போ எப்போ வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இன்னும் Pregnancy தொடர்பாக நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னென்னா தை மாதம்னாலே எல்லாமே ஸ்பெஷல் தான். அந்த வகையில் தையில் வரக்கூடிய சஷ்டி விரதம் அது வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது தையில் வரக்கூடிய கிருத்திகை. இது வந்து என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை 20ஆம் தேதி நமக்கு வந்து தை கிருத்திகை வந்து இருக்குது. அன்னைக்கும் நீங்கள் வந்து விரதம் வந்து இருந்துக்கலாம். அடுத்தது தை பூசம் பௌர்ணமியோடு சேர்ந்து வருகின்றதுனால அது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள். கண்டிப்பாக அன்னைக்கும் வந்து நீங்கள் வந்து முருகனை நினச்சி விரதமாக இருந்துக்கோங்க. அடுத்தது தை அமாவாசை. உங்களுடைய முன்னோர்களை நினச்சி நீங்கள் வந்து அந்த விரதத்தை வந்து இருந்துக்கலாம். தைப்பூசம் வந்து பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி நமக்கு வந்து வருது. தை அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம், அதாவது பிப்ரவரி 9ஆம் தேதி நமக்கு வந்து தை அமாவாசை வந்து வருது. ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த 4 நாட்களுமே விரதம் இருந்துக்கோங்க. உங்களால் முடியாத பட்சத்தில் உங்களால் எத்தனை நாள் நான் சொன்ன நாட்களில் எந்தெந்த நாட்களில் உங்களால் விரதம் கடைப்பிடிக்க முடியுமோ அப்போல்லாம் நீங்கள் வந்து விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்து எனக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படணும்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக இந்த வருடத்திற்குள்ளாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். நான் ஒவ்வொரு தேதியும் வரும்போது நாங்கள் அதற்கான தனிப்பதிவு நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.